குலோப்ஜாம் மாவில் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதில் இந்த மாவை வச்சு ஒரு லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு packet குலோப்ஜாம் மாவு வாங்கியிருக்கேன், நூற்றி எழுபத்தஞ்சி கிராம். அதை வந்து ஒரு கப்பில் நம்ம இப்போ அளந்து எடுத்துக்கலாம். இப்போ முக்கால் கப் வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு ஃபேன் எடுத்துகிட்டு அதில் முக் எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் சர்க்கரையும் அளந்துக்கலாம். முக்கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ கூட சேர்த்துக்கலாம், கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாகு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். நல்லா கொதித்து வருது பாருங்கள். ஒரு கம்பி பதம் வந்தோடனே நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், நொர நொறையாக வருது. இப்போ கிட்டத்தட்ட வந்துருச்சு பாகு பதம். ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ மாவை கொட்டி நம்ம கலந்துக்கலாம். மாவு வந்து நல்லா கட்டி விழாமல் விஸ்கு வச்சு கலந்துக்குங்க. நான் ஒரு பிஞ்சு கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நான் ஆயில் பாதி நெய் பாதி சேர்த்துருக்கேன். ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து கால் கப் எடுத்திருக்கேன். அப்பப்போ ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம கலக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா கலந்து விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாலு ஏலக்காயை தட்டி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஆயில் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் இதை ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். ஒரு டூ மினிட்ஸு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு தட்டில் நெய் தடவி நம்ம அதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த இந்த மாதிரி பதம் இருக்கையில் நம்ம எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஆறினோடனே நம்ம இந்த மாதிரி உடச்சி தட்டில் வச்சுக்கிட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு இருக்கையில் உடச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. எல்லாமே இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ ஒரு வாணலியில் நம்ம நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து முந்திரியும் பாதாமும் சேர்த்துருக்கேன். வறுத்துக்கிட்டு அது அதோடவே நம்ம அரைச்சி வச்சதையும் சேர்த்து கலந்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு வர்ற அளவுக்கு கலந்துக்கிட்டு நாம் இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சு. நம்ம இதை லட்டு மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் பிடிக்க வரலைன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நெய் சேர்த்து பிடிச்சிக்குங்க. இந்த மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம Gulabjamun mix laddu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.